10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அரசமைப்பு சட்ட தினத்தை முன்னிட்டு அரசமைப்பை பாதுகாப்போம் என்ற பிரச்சாரத்தை காங்கிரஸ் கட்சி தொடங்கியுள்ளது. 75வது ஆண்டு அரசமைப்பு தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் அரசமைப்பை பாதுகாப்போம் என்ற பிரச்சாரத்தை காங்கிரஸ் கட்சி தொடங்கியுள்ளது. ஜனவரி 26 வரை 2 மாதங்களுக்கு இப்பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட உள்ளது. டெல்லியில் நடைபெற்ற தொடக்க விழாவில் பேசிய காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான Rahul Gandhi, அரசமைப்பு சட்டத்தை பிரதமர் மோடி படிக்கவில்லை என்று என்னால் உத்தரவாதம் அளிக்க முடியும். அரசமைப்பை படித்திருந்தால் பிரதமர் மோடி இப்படி செயல்பட மாட்டார் என்று தெரிவித்தார். அரசமைப்பு சட்டம் ஒரு ஆவணம் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வளர்க்கப்பட்ட இந்தியாவின் வாய்மை மற்றும் அகிம்சையின் விழுமியங்களை உள்ளடக்கியது. நாட்டின் ஒட்டுமொத்த அமைப்பும் பட்டியலின மக்கள், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு எதிராக உள்ளது. பட்டியலின மக்கள், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரின் பாதையில் தடைகள் உள்ளன. இந்த தடைகளை அகற்ற முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு முயற்சிகளை மேற்கொண்டது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், உணவு பாதுகாப்பு திட்டம் போன்றவை கொண்டு வரப்பட்டன. ஆனால் இந்த தடைகளை பிரதமர் மோடியும் RSS அமைப்பினரும் பலப்படுத்தி வருகின்றனர் என்று விமர்சித்துள்ளார். நாட்டின் மொத்த சிஸ்டமும் பட்டியலின, பழங்குடியின மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு எதிராக உள்ளது என Rahul Gandhi கூறியுள்ள நிலையில், நாட்டை நீண்ட நாட்கள் ஆண்டது நீங்கள்தானே என காங்கிரஸை பார்த்து Netizens கேள்வி எழுப்பி வருகின்றனர்.